குருவே துணை. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான்காம் இடம் கொடுக்கும் ராஜயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். நான்காம் இடத்து அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நான்காம் இடத்து அதிபதியும் நல்லா இருந்தால் தான் தாய், வீடு, வண்டி, வாகனம், சொகுசு காரு, அழியாத சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கும். அந்த நான்காம் இடத்து அதிபதியும் சந்திரனையும் பார்க்கணும். ஒரு தாய் நல்ல மாதிரியாக இருக்கிறாங்க, தாய்க்கு உடல்நலம் பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தாய் ஸ்தானாதிபதி நாலாம் அதிபதி சந்திரன், இந்த இருவரும் நல்லா இருந்தால் தாயினுடைய யோகம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன், இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் நம்மளுக்கு காரு, பங்களா, இந்த மாதிரி வண்டி வாகனம் இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்து அதிபதியும் செவ்வாயும் வச்சு பார்த்தோம்னா அந்த நான்காம் இடத்து அதிபதியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையாமல் இருந்தால் நம்மளுக்கு இந்த அழியாத சொத்துக்கள், சொகுசு வீடு, இந்த மாதிரி எல்லா சுகபோகங்களும் அது கிடைக்கக்கூடிய நேரம் நான்காம் இடம்தான். அந்த நான்காம் இடத்து அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். கீழே லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் லிங்க்கில் பாருங்கள். அதில் உங்களுக்கு வீடு வாசல், நிலப்பலன் இதெல்லாம் எப்படி கிடைக்கும், எங்கே இருந்தால் என்ன கிடைக்கும், உங்களுக்கு நான்காம் இடத்து அதிபதியை பற்றி நீங்கள் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.